அடுத்து மதுரையில இருந்து ஃபக்ருதீன் பாவா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, என்னுடைய கேள்வி, ஒருவர் மரணமாகிவிட்டால் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்ய கபிரிஸ்தானுக்கு எடுத்து சென்று விட்டு அந்த நேரத்தில் ஏதேனும் வக்துக்கு பாங்கு சொல்லிவிட்டால், எடுத்துக்காட்டாக அசர் தொழுகை பாங்கு நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு தொழுகை ஐந்துக்கு என்றால் பாங்கு சொன்ன உடனே ஃபர்லை நிறைவேற்றலாமா? இல்லை என்ன நேரத்தில் இகாமத்து இருக்கோ அந்த நேரத்தில் தான் ஃபர்லை நிறைவேற்ற வேண்டுமா? ஜனாசாவை காக்க வைக்கலாமா கூடாதா? ஜனாசா தொழுகை முதலில் செய்யலாமா இல்லை ஃபர்லை முதலில் தொழ வேண்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஊர்ல பள்ளிவாசல்ல எந்த நேரத்துக்கு தொழுகை நேரம் இருக்கோ அந்த நேரத்துக்கு தொழுகிறது தான் சரி. நம்ம ஜனாசாவை கொண்டு போயிட்டோன்றதுக்காக வேண்டி பத்து நிமிஷம் முன்னாடியே வச்சுட்டோம்னு வைங்களேன், அஞ்சு மணிக்கு தொழுகைன்னு நினச்சிக்கிட்டு அஞ்சு மணிக்கு ஒருத்தவங்க வர்றாங்க, தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இமாம் ஜமாத்தை தேடி வந்தவங்களுக்கு அது ஒரு ஏமாற்றமா போகும் தானே. அப்ப நாம அந்த மாதிரி காரியத்தை செய்யாம நாம் எப்போதும் வழக்கமா அந்த நேரத்தில் நடக்குமோ அந்த நேரத்துல தொழுகை நடக்கட்டும். ஜனாசாவை கொண்டு போய் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தொழுகிறதுனால குற்றமாயிடாது. அது வந்து ஜனாசாவை காக்க வச்சுட்டோம் அது தப்பு அப்படி பொருள் இல்லை. எப்போ அது மார்க்கத்துல குற்றமாகும்னா, ஜனாசா தொழுகையெல்லாம் முடிஞ்ச பிறகு நாம தோல்ல தூக்கிட்டோம், இப்போ கொண்டு போய் விரைவா கொண்டு போய் அடக்கம் பண்ணிடணும். ஜனாசா தொழுகை முடிஞ்சு குளிப்பாட்டியாச்சு, தொழுகை வச்சாச்சு, தோல்ல தூக்கியாச்சு, அதுக்கு அப்புறம் இந்த பூமியில வச்சுக்கிட்டு இருக்கிற வெளியில வச்சுக்கிட்டு இருக்க வேலை கிடையாது, அது கொண்டு போனோமா அடக்கம் பண்ணணுமான்னு வேலையை முடிச்சிடணும். அந்த அதைத்தான் மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் தாமதிக்காங்க, தாமதிக்காதீங்க, விரைவா கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்கன்னா அப்படித்தான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி தாமதமானால் லேட்டாச்சு, ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டானாலும் தப்பு இல்லையே. ஒரு ரெண்டு நாள் புள்ள வெளியூர்ல இருந்து வர்றான், உட்காந்துக்கிட்டே இருக்கிறோம்ல, அவனுக்கு விசா கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கல, வர முடியல, அதனால கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஃப்ரீசர்ல வச்சுட்டு உட்கார்ந்து நடக்கத்தானே செய்யுது. கூடுமா கூடாதா? கூடும். எப்பவும் கூடாது. எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைனல் ஃபினிஷ் ஆயிடுச்சு, தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, தொழுகையை முடிச்சு தோல்ல தூக்கியாச்சுன்னா அடுத்து கொண்டு போய் விரைவா கொண்டு போய் அடக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லி சொல்லுது. அதனால அது அந்த சூழலுக்கு ஏற்ப மார்க்கத்துல இதை இதைத்தான் முதல்ல செய்யணும், அதைத்தான் அப்படி எதுவும் கட்டாயம் இல்லை. தேவைக்கு ஏற்ப ஒரு முடிவு எடுத்துங்க. அந்த முடிவு அந்த பொது சிஸ்டத்தை சீர்குலைக்காத வகையில இருந்தால் போதுமானது.